நேற்று பகல் இஸ்ரேலிய கவச வாகனத்தை இலக்கு வைத்து இடம்பெற்ற தாக்குதல் சம்பவத்தில் இஸ்ரேலிய ராணுவத்தை சேர்ந்த மூவர் பலி. மேலும் மூவருக்கு ஆபத்தான நிலை, நான்கு பேர் படுகாயம். நேற்று முற்பகல் காசாவில் அமெரிக்க நிவாரணம் வழங்குவதாக கூறி அப்பாவி மக்களை அழைத்து ஒன்று கூட்டி பகிரங்கமாக சுட்டுக் கொல்லும் அமெரிக்க இஸ்ரேலிய கொடூரம். காசாவில் வீடுகளை இடிக்கும் இஸ்ரேல் ராணுவ படைகள் மாதம் ஏழு கோடி ரூபாய் வரை சம்பாதிப்பதாகவும் வீடுகளை இடிப்பதை ஒரு தொழிலாக பலர் கொண்டிருப்பதாகவும் தெரிய வந்துள்ளது. காசாவில் பணிபுரியும் புல்டோசர் மற்றும் அகழ்வு ஆராய்ச்சியாளர்களுக்கான படையினர் கூறும் போது இஸ்ரேலிய ராணுவம் ஒப்பந்தக்காரர்களுக்கு மூன்று மாடி உயரமுள்ள கட்டிடங்களை இடிக்க இரண்டாயிரத்தி ஐநூறு ஷேக்கல்களும் உயரமான கட்டமைப்புகளுக்கு ஐயாயிரம் ஷேக்கல்களும் வழங்குகிறது என்றும் தெரிய வந்துள்ளது. இந்த தொகை ராணுவ ஒப்பந்தக்காரர்களுக்கு காசாவில் உள்ள பெரிய கட்டணங்களை இடிப்பதற்கு ஊக்குவித்துள்ளது. இந்த செயல் முற்றிலும் ராணுவ தேவைகளுக்கு நேர் எதிரானது. மேலும் ஆபரேட்டர்களுக்கு தினசரி மாத ஊதியமும் வழங்கப்படுகிறது. பெரும்பாலும் இஸ்ரேலில் சொந்த வேலையில் சம்பாதிக்கும் தொகையை விட அதிகம் சம்பாதித்து வருகின்றனர். மேலும் இது போன்ற பரபரப்பான செய்திகளுடன் விரைவில் சந்திப்போம். உங்கள் ஆதரவு எங்களுக்கு முக்கியம்.